அவர்கள் சிறப்பு குறைதீர்க்கின்ற கூட்டத்தை நடத்தி மனுக்களை பெற்று அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்த பொழுது மக்களை தேடி அரசு என்று ஒரு அமைப்பு என்ற ஒரு நிலையை உருவாக்கி அரசு அதிகாரிகள் எல்லாம் அரசு அதிகாரிகள் எல்லாம் மக்கள் இருக்கின்ற கிராமங்களுக்கே வருகை தந்து அவருடைய கோரிக்கை மனுக்களை பெற்று அதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து இந்திய துணைக்கண்டத்திற்கே முன்னுதாரணமாக திகழ்ந்த தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை மேலும் வலு சேர்க்கின்ற வகையில தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அனைத்து கிராமங்களிலும் காலையிலிருந்து மாலை வரை அரசு அலுவலர்கள் அங்கே வந்து மக்களிடத்திலே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதை கோரிக்கை மனுக்களாக பெற வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார். இந்த கோரிக்கை மனுக்கள் எல்லாம் கணினியிலே பதிவேற்க பதிவேற்றம் செய்யப்பட்டு அதன் மீது ஒரு மாத காலத்திற்குள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். இங்கே நாங்கள் மனுக்களை பெறும் பொழுது பார்த்தோமானால் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான மனுக்கள் முதியோர் உதவித்தொகை கேட்டு வருகின்ற மனுக்கள். அதனால்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் இன்னும் ஐந்து லட்சம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தேர்தல் காலத்தில் ஆதரவற்ற விதவைகள் மற்றும் வயதானவர்களுக்கு ஐநூறு ரூபாயாக இருந்த முதியோர் உதவித்தொகையை ஆயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்த தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இன்னும் தகுதி வாய்ந்த நபர்கள் இருக்கின்ற காரணங்களால் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக மனுக்களை பெற்று தகுதியானவர்களை தேர்வு செய்து அவர்களுக்கும் உடனடியாக அந்த பலன் போய் சேர்கின்ற வகையில அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு இப்பொழுது அது நடைபெ எல்லா தாலுகாக்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சென்ற ஐந்தாண்டு காலத்தில் தேர்தல் காலத்திலே சொன்ன திட்டங்கள் மட்டுமல்ல, சொல்லாததையும் நிறைவேற்றிய தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டங்களை கொடுத்து ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்பதற்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்த தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். மாதந்தோறும் இருபது கிலோ விலையில்லா அரிசி வழங்கப்படும் என்று சொன்னார்கள். முதலமைச்சராக பொறுப்பேற்ற முதல் கையெழுத்து அது அந்த கையெழுத்து தான். மாதந்தோறும் இருபது கிலோ விலையில்லா அரிசி வழங்குகின்றோம். தாலிக்கு அரை பவுன் தங்கம் இப்பொழுது எட்டு கிராம் தங்கமாக, அதாவது ஒரு பவுன் தங்கமாக வழங்கக்கூடிய தங்க தலைவி புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. திருமண உதவித்தொகை கொடுக்கிறோம். கர்ப்பிணி பெண்களுக்கு உதவித்தொகை பதினெட்டாயிரம் ரூபாய்.
விவசாயிகளுக்கு இடுபொருட்கள், விவசாய கருவிகள் என்று அனைத்தையும் கொடுத்து இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்ட தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குடிமராமத்து என்ற திட்டத்தை கொண்டு வந்து முதன்முறையாக பரிசாத்த முறையில் நூறு கோடி ரூபாயை கொடுத்து அதை துவக்கி பொதுமக்களிடத்திலும் விவசாயிகளிடத்திலும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய திட்டம். நம்முடைய பகுதியில் கூட காவேரி கரையில் இருக்கிறோம். காவிரி அமராவதி கரையில் இருக்கக்கூடிய அனைத்து கால்வாய்களும் தூர்வாரப்பட்டு தண்ணீர் கடைமடை வரை வந்து பாய்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கக்கூடிய அரசு அம்மாவுடைய அரசு. காவேரியில ஆயிரம் கனஅடி வினாடிக்கு ஆயிரம் கனஅடி தண்ணீர் திறந்த பொழுது கூட நம்முடைய மாவட்டத்தில் அனைத்து வாய்க்கால்களிலும் தண்ணீர் வந்ததன் நிலை இப்பொழுதுதான் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தூர்வாராமல் இருந்த கால்வாய்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டிருக்கிறது. அதே போல இப்பொழுது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறு குளங்கள், குட்டைகள் போன்ற மழைநீர் சேகரிக்கக்கூடிய தேங்கக்கூடிய இடங்களை எல்லாம் தூர்வாருவதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிதிகளை கொடுத்து அனைத்து ஊராட்சிகளிலும் இந்த பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இதனால் மழை காலங்களில் இருக்கக்கூடிய மழை நீர் வீணாகாமல் தடுத்து நிலத்தினுடைய நீர்மட்டம் உயரும் பொழுது விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் பிரச்சனை இல்லாத ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக முதலமைச்சருடைய சிறப்பு திட்டமான குடிமராமத்து திட்டம் தமிழகத்திலே விவசாயிகளிடத்திலும் பொதுமக்களிடத்திலும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்று பல பல்வேறு பணிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூட இந்த பகுதியில கிட்டத்தட்ட ரொம்ப நாட்களாக ஒரு சமுதாய கூடம் மக்களுடைய பயன்பாட்டிற்கே வராமல் இருந்தது. நாங்கள் வந்து பார்த்த பிறகு அதை மராமத்து பணிகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் சொன்ன உடனேயே அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அதில் அனைத்து வசதிகளும் கழிவறை வசதிகளுடன் கூட கூடிய அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டு உங்களுடைய பயன்பாட்டிற்கு திறக்கப்பட இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே உள்ள அச்சமாபுரம் தான் அது சோமூர் முடி நடந்துகிட்டு இருக்குது. அச்சமாபுரம் நிறைவு செய்து நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. காளிபகவந்தன்புதூரில் காலனியில ஒரு சமுதாய கூடம் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலே கட்டப்பட்டு மக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதானே? அதே போல திருமக்கூடலூர் பகுதியில புதிய சமுதாய கூடத்திற்கு பூமி பூஜைகள் போடப்பட்டு வேலையை ஆரம்பிக்க இருக்கிறோம். இந்த பகுதியில இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பட்டா நத்தம் பட்டா முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு நபர்களுக்கு இதுவரை குடியிருக்கின்ற வீடுகளுக்கு பட்டா இல்லாத நிலையை போக்கி அவர்களுக்கும் பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் உங்களிடத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, ஒரு காலத்தில் தமிழகத்தில் பதினெண்டு மணி முதல் பன்னிரண்டு மணி நேரம் மின்வெட்டு அமலில் இருந்தது. எப்பொழுது கரண்ட் வரும் எப்பொழுது போகும்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் இப்பொழுது மின்வெட்டே இல்லாத மாநிலமாக உருவாக்கி மின்மிகை மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கியது மட்டுமல்ல, அனைவருக்கும் அனைத்து வீடுகளுக்கும் நூறு யூனிட் விலையில்லா மின்சாரத்தை வழங்கக்கூடிய அரசு மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு என்பதை நீங்கள்லாம் நன்றியோடு எண்ணி பார்க்க வேண்டும். ஏன்னா அது அக்கௌண்ட்ல கழிஞ்சிரு. சின்ன வீடா இருந்ததுன்னா கரண்ட் பில்லே கட்ட தேவையில்லை. அந்த அளவிற்கு இன்று மின்மிகை மாநிலமாக உருவாக்கி மக்களுக்கான திட்டங்களை கொடுத்து அம்மா அவர்கள் இன்று இல்லாத சூழ்நிலையிலும் அத்தனை திட்டங்களையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள். நீங்கள் ஒன்றை மட்டும் உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தேர்தல் காலத்தில் சொன்ன வாக்குறுதி, பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இரண்டு சக்கர வாகனம் வாங்குவதற்கு இருபதாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் அதற்குள் அவர் மறைந்து விட்டார். இருந்த போதிலும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சென்னைக்கு அழைத்து வந்து இருபதாயிரம் ரூபாயாக இருந்ததை இருபத்தைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்து பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இரண்டு சக்கர வாகனம் வாங்குவதற்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நிதி நிதிகளை கொடுத்திருக்கிறோம். இந்த நிதிநிலை அறிக்கையில் கூட ஒரு லட்சம் பெண்களுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதேபோல கால்நடை துறையில விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும், கூலி தொழிலாளர்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதற்காக ஆடுகளை கொடுக்கிறோம், கறவை மாடுகளை கொடுக்கிறோம். இப்பொழுது கூட நான்கு ஊராட்சிகள் கறவை மாடுகள் வழங்குகின்ற இருநூறு நபர்களுக்கு கறவை மாடுகள் வழங்குவதற்கான திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். கால்நடைத்துறையில ஆடு, மாடி, கோழி என்று அனைத்தையும் கொடுத்து கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கான திட்டங்களை மாண்பு அம்மாவுடைய அரசு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகள், சாலை வசதிகள், சாக்கடை, குடிநீர் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் மனுக்களாக கொடுத்தால் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல தனிநபர் கோரிக்கைகள், முதியோர் உதவித்தொகை, விதவைகள் உதவித்தொகை, பட்டா பெயர் மாற்றம், இருக்கின்ற வீடுகளுக்கு பட்டா, ரேஷன் கார்டு போன்ற எதுவாக இருந்தாலும் அந்த மனுக்களை உரிய நடவடிக்கை எடுத்து மிக விரைவிலே அதற்குண்டான பயனாளிகளை தேர்வு செய்து அந்த பயன் அவர்களுக்கு சென்றடைகின்ற வகையில மீண்டும் இதே பகுதியில் உங்களிடத்தில் அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து அந்த பலன்கள் எல்லாம் கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களே மற்றும் இங்கே திரளாக வந்திருக்கும் நாள் மனு பெரும் நிகழ்ச்சி மிகவும் முக்கியமானது. ஒரு மாத காலம் மொத்தமா
இருமா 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 அண்ணா, இப்படி போங்க, கொடுத்துறீங்களா? இப்படி இந்த பக்கம் போங்க. அண்ணா, கொஞ்சம்
எல்லாம் அப்படி அப்படியே அங்கேயே இருங்க, வந்து வாங்கிக்கோங்க.
தானா இல்லைண்ணா, அடுத்த மோட்டர் ஆன் ஆயிடுச்சு. ஏங்க உங்க பையன் மணிகண்டனை தாங்க வர சொன்னேன்.
இல்லைங்க, அவங்க இதுக்கு போயிட்டு கேப் ஹவுஸ் போயிட்டு
எங்க போயிருக்கான்?
எதை வந்துட்டீங்க?
சுவிட்ச் போட்டு
ஆன்ல தான் இருக்கு. எம்சிபி எம்சிபி ஆன்ல தான் இருக்கு.
சார், இதை திறந்து விட்டாலே வந்துருமில்ல சார்? இதை திறந்து விட்டாலே வந்துருமில்ல?
இல்ல, தண்ணி வருங்க, தண்ணி ஃபுல்லாக திறந்து மோட்டர் ஓடுதான்னு செக் பண்ணலாம் சார்.
ஓடுது. பெருமோட்டர் ஓடிட்டு போதுமா?
இல்ல இல்ல, தண்ணி வந்து
இல்ல இல்ல சார், தண்ணி இதுல இதுல உள்ள
பெருமோட்டர் தண்ணி
இந்த தண்ணி அந்த பக்கம் வருதுண்ணா.
விடுங்க.
இதுல வருது.
ஆ, அங்க வந்து உள்ள போகுதுண்ணா தண்ணி ஃபுல்லாக இந்த அந்த பக்கம் இருக்குண்ணா.
எதுல புடிச்சுக்குவீங்க?
ஏம்மா, ஏ ஒரு.